ஹாய் ஹலோ சிஸ்டர் பேஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டு நாளாக மைவி த்ரீ வந்து கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் இல்லாட்டி ஒரு ஒன்றே கால் மணி நேரத்துலேயே முடிஞ்சிருது டக்குனேவும் கிட்டத்தட்ட. ஏன்னா பதினாறு ரூபாய் இருபது ரூபாலாம் ஏறுது இப்போ. மொதல் அப்படி கிடையாது, இந்த ரெண்டு நாளாக அப்படி ஏறுது. ஸோ யாருக்கெல்லாம் ஹாப்பியாக இருந்துச்சு? ஸோ எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ டக்குனே முடிஞ்சிருச்சு. இல்லாட்டி ஒரு நாலு ரூபா ஆறு ரூபா பத்து ரூபா எட்டு ரூபாய் ஏறும். என்னென்னு தெரியல, இந்த ரெண்டு நாளாக சீக்கிரமாகவே ஏறிடுது. கண்டிப்பாக எல்லாருக்கும் இது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். Thanks to my V three. My V த்ரீல சேர போகிறவங்களுக்கும் சரி, சேர்ந்தவங்களுக்கும் சரி, பெரிய வாழ்த்துக்கள். இப்போ வந்து ரீசெண்டாக வந்து நிறைய ஆன்லைன் ஜாப்ஸ்லாம் நிறையா வந்துருச்சு. ஸோ அதில் வந்து சின்ன சின்ன ஜாப்ஸ்லாம், ரைட்டிங் ஜாப்ஸு, ஸோ ஒரு நூற்றி இருபது நாளைக்கு ஒரு சில ஆன்லைன் ஜாப்ஸ்லாம் வந்திருக்கு. என் எத்தனை ஆன்லைன் ஜாப் வந்தாலும் ஸோ மைவி த்ரீ அடிச்சுக்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்க ஃபெசிலிட்டி வேறு எதுலேயுமே கிடையாது. அப்புறம் நிறைய, ஏன்னா இதில் ஒரு கால் அதில் ஒரு கால் வைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஜாப்பை பாருங்கள். ஏன்னா ஒரு இதுலேயே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், அப்போ தான் ஒரே இதில் முயற்சி பண்ணுங்கள். என்னால் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து பிஎம்ஐடி கூட என்னால் ஒரு ஒரு சில நேரம் ஒரு ஓஎம்ஐடி கூட வந்துடுது. ஆனால் பிஎம்ஐடி வர்றது கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நான் வந்து அதுக்கு ப நான் வந்து வருத்தப்படலை. ஏன்னா எனக்காக வந்து அடுத்தடுத்து வந்து நான் முயற்சி பண்ண என்னோடய முயற்சிகள் பத்தாதுன்னு நான் நினச்சிக்கிட்டு போய்க்கிட்டே இருப்பேன். அடுத்த முயற்சி நான் கண்டிப்பாக பண்ணுவேன். அதுக்காண்டி எப்படி நான் லேடிஸாக இருந்துட்டு எல்லார்ட்டையும் போய் நான் எப்படி இதை பற்றி பேசுகிறது செய்கிறது அப்படின்னு ஒரு யோசனை இருக்கும். ஆனால் இருந்தாலும் நான் வந்து ஒரு சில நேரம் நான் வந்து ஏன்னா நம்ம பக் லேடிஸ் தான் இது வந்து மெயினாக வந்து ஒரு நல்ல ஜாப்பு. ஏன்னா வீட்டிலே இருக்க நம்மளுக்கு தான், வீட்டில் இருந்தாலும் சரி வெளியே இருந்தாலும் சரி நிறைய கமிட்மெண்ட் இருக்கும், நிறைய செலவுகள் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வீட்டு செலவை பற்றி நம்மளுக்கும் தெரியும். அதனால் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் லேடிஸ் டு லேடிஸ் நிறையா பேசுகிறோம்னாலேவோ கண்டிப்பாக இதை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண முடியுன்ற நம்பிக்கை இருக்குது. லேடிஸை பொறுத்த மட்டும் இது வந்து நிறையா இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸ்டார்டிங் நம்மளால் முடிஞ்சது பிஎம்ஐயும் நம்ம நிறையா இதில் ஏர்ன் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு சில ஆன்லைன் ஜாப்பில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட டேஸ் தான் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு நிபந்தனை இருக்குது. ஆனால் இதில் அப்படி கிடையாது, எவ்வளோ நாள் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் எத்தனை பெண்களுக்கு அப்படி இருக்குன்னு தெரியல. நிறையா பெண்கள் வந்து வீட்டில் நிறைய கமிட்மெண்ட் இருக்கும். அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி போகிறது, எப்படி கொண்டு போகிறது அப்படின்னு இருக்கும். ஆண்கள் வந்து அவங்க வந்து தனி, அவங்க எப்பயுமே சரி அடுத்தது வந்து எப்படி சம்பாரித்து வீட்டில் கொடுக்கணுன்னு யோசிப்பாங்க. ஆனால் பெண்கள் வந்து நம்ம வந்து எப்படினாலும் அதை எப்படி சேர்க்குறது, சேவிங்ஸ் பண்ணுறது அப்படின்ற தாட்லேயே தான் போய்கிட்டு இருப்போம். எப்படினாலும் நம்ம இறுக்கி பிடிச்சா தான் ஃபேமிலி வந்து கரெக்டான முறையில் ரன் ஆகும். அப்படி தான் நான் வந்து அப்படி தான் கொண்டு போகணுன்னு நினப்பேன். ஏன்னா ஒவ்வொருத்தரோட லைஃப் ஸ்டைல் வந்து லைஃப் வந்து எப்படி சேஞ்ச் ஆகும்னு தெரியாது. இதனால் நம்மளுக்கு வந்து இந்த மைவி த்ரீ போட்டதுனால ஒரு சிலருக்கு வந்து இல்லை, நிறையா பேருக்கு லைஃபே மாறி இருக்கும், சேஞ்ச் நடந்திருக்கும்.
எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய சேஞ்சஸ் தெரியுது. அது என்னென்னு உங்க கூட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒரு ஸ்டோரி சொல்லலான்னு பார்த்தேன். இன்றைக்கி ஸ்டோரி சொல்கிற அளவுக்கு டைம் இல்லை. ஆனால் ஒரு இது மட்டும் சொல்லிக்கிறேன், கருத்து மட்டும். ப எவ்வளோ தூரம் நம்ம வெ முயன்றாலும் வெற்றி வந்து அளவாக தான் கிடைக்கிது அப்படின்னா போதுமான அளவு முயற்சி இல்லைன்னு அர்த்தம். கண்டிப்பாக வெற்றி பெறணும்னா முயற்சி, அதிக முயற்சி எடுக்கணும். கண்டிப்பாக ஜெயிப்போம் வாழ்க்கையில் எல்லாருமே. நன்றி.